லைவ்ல Viyana Viyana இல்ல பொய்யானா ஃபுல்லா பொய்யா பேசிக்கிட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் சாண்ட்ரா, ஒரு பக்கம் Prajean, ஒரு பக்கம் பொய்யானா, எல்லாம் உட்காந்துட்டு திவ்யாவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அவ அப்படி பேசுறா, இப்படி பேசுறா, அப்படி பேசிட்டா, இப்படி பேசிட்டா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல Prajean வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் திவ்யா வந்து வெறுத்துட்டாரு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. சாண்ட்ராவும் வெறுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. பொய்யானா எப்பவும் போல பாத்தீங்கன்னா பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா ஜோ வந்து பாத்தீங்கன்னா ஐயோ நம்மளாம் டிசர்விங், நம்மளாம் பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளேயே போயிருக்கூடாது அப்படின்ற மாதிரி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஏமா யாருமா நீங்க? அதாவது ரம்யா ஜோ Viyana நீங்களா கடைசி வரைக்கும் ஜெயிலுக்குள்ளேயே இருந்திருக்கணும். நீங்க வந்து டிசர்விங்கா? அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள வந்து முதல்ல வெளியே போறதுக்கு இவங்க தான் டிசர்விங்கா பொய்யானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட்ல எதை கேட்குறீங்களோ இல்லையோ, இந்த பொய்யானாவை ஒரு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டு விடுங்க. ஐயோ ஒண்ணுமே புரியலங்க, ஃபுல்லா பொய்யா பேசிக்கிட்டு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா என்ன மேட்ரு, ஆக்சுவலா திவ்யாக்கு வந்து இது ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்ல தோணுது. ஏன் தெரியுமா? ஆக்சுவலி திவ்யா கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, ஒருத்தவங்க பேசும்போது பேச விடாம இருக்காங்களா, அதுதான் அவங்க கிட்ட பிரச்சனை. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஜரா இந்த Prajean சாண்ட்ரா இவங்க கூடயே அவங்க கேம் பிளே போய் அடங்கிடுச்சு. இவங்க கூடயே சுத்துறது, இவங்க கூடயே பாத்தீங்கன்னா டீம் அப் பண்றது, ஸோ இவங்களுக்கு ஃபேவராகவே பேசுறது, இதே மாதிரியே சுத்திக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அவங்க டீம் வந்து உடஞ்சதுல இது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா இதுக்கப்புறமாவது இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிக்கணும். இந்த ஒருத்தவங்களை நம்பி இருக்கிறது, ஒருத்தவங்களுக்காக இருக்கிறது அப்படின்றது பிக் பாஸ் இல்ல. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நீங்க தான் நிக்கணும் அப்படின்ற கேம் ஷோ தான் இது. ஸோ திவ்யா, Prajean, சாண்ட்ரா இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா பிரேக் ஆயிடுச்சு அப்படின்றது லைவை பார்க்கும்போது கிளியரா தெரியுது. மூணு பேருக்குள்ள மனஸ்தாபம் வந்துருச்சுங்க. அதுவும் Prajean வந்து பாத்தீங்கன்னா திவ்யா வந்து ஒரு மாதிரி தாக்குறாரு. இதுக்கப்புறம் தான் திவ்யா வந்து Prajean எப்படி தாக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்னவா இருந்தாலும் சரி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா Prajean ஆக்சுவலா யாருக்கு டைட்டில் அடிக்க போறா அப்படின்னா இந்த சைடுல வந்து Prajean தான் நிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சொன்னாங்களே, இதுக்கப்புறம் தான் அப்படியே உல்டாவா மாறப்போகுது. எனக்கே ஆப்படிக்கிறேன் நீனு, இதுக்கப்புறம் இர்றா ஒன்று செய்யறேன் அப்படின்ற மாதிரி Prajean வர்சஸ் திவ்யா வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா சண்டை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஃபுல்லா வெறுத்துட்டாருங்க. அவர் சொல்றாரு திவ்யா ஐயையே அவ சொல்றதான் கரெக்டுன்னு கடைசி வரையும் நிப்பா, ஒத்துக்கவே மாட்டா, ஸோ அவ அப்படிதான், அவ இப்போ இல்லை எப்பவுமே அவ அப்படிதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே, அது ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆதங்கத்தை கொட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடில் Viyana உட்காந்துக்கிட்டு ஜெயிலில் வந்து திவ்யா வந்து சுபிக்ஷாக்கு ஓட்டே போடலையா. அதாவது சுபிக்ஷா வெளியே போகணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து அமித்துக்கு எல்லாம் ஓட்டு போட்டு அமித் வெளியே அமிச்சிட்டாங்க. செகண்ட் ஓட்டு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு, திவ்யா சுபிக்ஷாக்கு தான் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அந்த பொய்யானா உட்காந்துக்கிட்டு அப்படியே போய் சொல்லுது, இந்த மாதிரி இல்லை திவ்யா வந்து பார்த்தோன்னா ஆதிரைக்கு மட்டுமே தான் போட்டுக்கிட்டே இருந்தா, சுபிக்ஷா அவர் டிசர்விங் தானே, அவளுக்கு ஓட்டு போட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக செகண்ட் டைம் வந்து சுபிக்ஷாக்கு தான் ஓட்டு போட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைமும் சுபிக்ஷாக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த விஷயம் என்ன ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து சுபிக்ஷா வந்து மெஜாரிட்டி ஓட்டு எடுக்கல, செகண்ட் டைம் வந்து சுபிக்ஷா மெஜாரிட்டி ஓட்டு எடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வெளியே போனாங்க. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து பார்த்துட்டு ஒன்று தெரிஞ்சுட்டு பேசணும், இல்லை தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி பொய் பேசாமல் இருக்கணும். ஆனால் சு Viyana வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே உண்மைன்ற மாதிரியே பேசுறாங்க.
எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. அவங்க மட்டும் அப்போ அவங்க மட்டும் அவங்களுக்கு ஃபேவரான ஆள் போட்டுக்கலாம், நாங்கள் போட்டுக்கூடாதா? ஆக்சுவலாக நாங்கள் இப்போ ஜெயிலுக்குள்ள இருந்தால் நாங்கள் டிசர்விங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுக்கு, நாங்கள் அவங்கள விட பெஸ்ட்டாக பண்ணோம் அப்படின்ற மாதிரி Viyana சொல்லுது. Viyana நீ என்னமா பண்ண இந்த வாரம் ஃபுல்லாக, நீ என்ன பண்ண, எங்கே இருந்தனே தெரியல. இதில் வந்து பெஸ்ட்டாக பண்ணி தள்ளிட்டாங்களா? ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள இருக்க டிசர்விங்கே இல்லையா? ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ மற்றபடி பர்ஃபார்ம் பண்ணவங்களா அப்போ எங்கே போய் முடிப்பானுங்க? ஐயோ இப்படி வந்து ஊத்துறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா Prajean-உம் சாண்ட்ராவும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா இவ்வளோ இது ஒரு மாதிரி கேவலமான ஒரு மாதிரி எச்ச வேலை மாதிரி இல்லை. என்னதான் உங்களுக்கு வந்து திவ்யாவை பிடிக்கல பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து இந்த வியானாவும் ரம்யாவும் வந்து நாங்கள் டிசர்விங் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அங்கே எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல. அதாவது நீங்கள் வந்து பெருசாக ஆஷா கேட்க வேணாம், ஏமா உன்னோட அவள் நல்லாதாம்மா பண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. அப்போ இவ்வளோ நாள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுற்றிட்டு இருந்தீங்களே, உங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு எவ்வளோ கேவலமானது, அதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்க தோணுது. Prajean-உம் சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விட்டுட்டாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோ என்ன வேணா பேசுங்க அவளை பற்றி, நாங்கள் உட்காந்து கேட்குறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் இவங்களும் நாலு பாயிண்ட்டை போடுறாங்க. எனக்கு விஜய் சேதுபதி இதை மட்டும் தயவு செஞ்சு கேளுங்க. எப்படி இருந்தாலும் விக்ரம் மேட்டரில் Viyana டாபிக் எடுப்பீங்க கரெக்டாக. ஏன்னா அந்த விக்ரம் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம என் ட்ரெஸ்ஸை வந்து தெரிஞ்சு தான் கொண்டு வந்து வச்சிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்களே, அதுக்கு நறுக்குன்னு ஒரு கொட்டு விழும். அந்த கொட்டு விழும் போதே இதையும் கேட்டுருங்க, Viyana ஏமா எல்லாமே பொய்யா பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்குள்ளே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆடுறதுக்கு பொய் பேசுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அதை சொல்லிட்டு மெயினாக இந்த Viyana அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து விஜய் சேதுபதி ஒரு லிஸ்ட் போடணும், யார் யாரு நான் சொல்றேன், யார் யார் பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி முதல்ல வந்து நேம் ஆட் பண்ணக்கூடியது யாருன்னா எஃப்ஜே கூட விட்டுருங்க, ஏன்னா அவங்க கூட விட்டுருங்க. இந்த பக்கத்துல வியானாவும் ரம்யாவும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுங்க. இந்த ரெண்டு பீஸுங்களும் ஏதோ பர்ஃபார்ம் பண்ணி அப்படியே கிழிச்சு தள்ளிட்டா மாதிரி ரெண்டு பேசுதுங்க. நைட்டு எழுப்புனா எந்திரிக்கல. ஆக்சுவலாக எஃப்ஜேவை எல்லாம் திட்டுறோம், எஃப்ஜே வந்து எழுப்பல, ஆமா அவன் எந்திரிக்கல, அவன் ஒன்னா நம்பர் ஒஸ்ட் பர்ஃபார்மர், அதை விட்டு தள்ளுங்க. ஆனா இந்த இடத்துல வியானாவை எழுப்புறாங்க, எழுப்புனா அப்படியே படுத்துருச்சு. ஸோ அந்த அளவு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொட்டன்ஷியலாகவும் பயங்கரமாக விளையாடி இருக்காங்களா, நாங்கள் டிசர்விங்கே இல்லை, கடைசியாக இருக்கிற வரைக்கும் நாங்கள் டிசர்விங்கே இல்லை அப்படின்ற மாதிரி Viyana பேசுதுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது யாருமா நீனு Viyana, ஏமா இப்படி, அதாவது ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு உச்சத்தில் வந்து Viyana போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அந்த இடத்துல Prajean நடந்துகிட்ட இது வந்து பேசுகிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி சரியில்லை. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாள் உங்க கூட ஒரு பொண்ணு வந்து டிராவல் பண்ணியிருக்கு, ஃப்ரெண்டு அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி டிராவல் பண்ணியிருக்கு அப்படின்னும் போது அந்த பொண்ணு ஒரு எஃபர்ட் போடுது. ஆக்சுவலாக திவ்யா கேட்ட பாயிண்ட் ஆஃப் கேள்வி என்ன தெரியுமா, இங்கே பேசிக்காக நம்ம டீமில் இருக்கவங்க எங்களுக்கு இங்கே எங்களுக்கு ஓட்டு போடாமல் எதுக்கு மற்றவங்களுக்கு போட்டீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம டீமில் நான் உழைச்சிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அப்படின்னும் போது எதுக்கு நான் எனக்கு போடாமல் மற்றவங்களுக்கு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. அது கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. ஏன்னா இந்த டீமுக்கு பாதி இந்த டீமுக்கு பாதி அப்படின்ற மாதிரி ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லையே. நம்ம டீமில் இருக்கவங்களுக்கே நீங்கள் ஓட்டு போட்டுருக்கீங்க, எனக்கு போட வேணாம், நம்ம டீமில் இருக்க சுபிக்ஷாக்கு ஓட்டு போட்டுருக்கலாமே, ஏன் நீங்கள் ஓட்டு போடல, சுபிக்ஷா நல்லா தானே பண்ணா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கான பதிலை வந்து பார்த்தீங்கன்னா எவனாலையும் கொடுக்க முடியல. கேட்டால் அந்த டீமில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க Prajean அப்படின்ற மாதிரி சொல் Prajean வந்து சாண்ட்ராவை சொல்றாரு, அப்புறம் இன்னொரு சபரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் சொல்றாங்கல்ல. ஸோ அவங்க அவங்க கேட்குற கரெக்டான கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் இல்லை. கேட்டால் வந்து நான் வந்து எல்லாத்தையும் ஒரே டீமுக்கு நம்ம டீமுக்கு மட்டும் சொல்ல முடியாது, இவங்கள விட அவங்க நல்லா பண்ணாங்க, எது இவங்கள விட சபரி நல்லா பண்ணி தள்ளிட்டாரு, அந்த பக்கம் அரோரா நல்லா பண்ணி தள்ளிட்டாங்க. இது எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன அதாவது இவனுங்க கான்செப்ட்டுக்கு இவனுங்க இஷ்டத்துக்குன்னு ஒன்று சூஸ் பண்ணுவானுங்களா? இப்போ வந்து சாண்ட்ராவை எந்த பேசிஸில் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சூஸ் பண்ணுறாங்க? சாண்ட்ரா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் சூஸ் பண்ணுறீங்க. ஸோ நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தது ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா இந்த இடத்துல திவ்யா ரெண்டு டாஸ்க்ல வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்களே, ஸோ அப்போ அது பெஸ்ட் பர்ஃபார்மர் தானே? ஏன்டா அவங்க இத்தனைக்கும் அஹ், திவ்யாவும் முழிச்சிட்டு இருந்தாங்க, கிச்சன் டீம்லேயும் இருந்திருக்காங்க, கிச்சன் வேலையை செஞ்சிருக்காங்க, டாஸ்க்லையும் வின் பண்ணி கொடுத்து கிச்சன் டீம்லேயும் இருந்து கிச்சன் வேலையை செஞ்சு இவ்வளோ வேலையை பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ண மாட்டாங்களா? நைட்டு தூங்கி இந்த முழிச்சிருந்ததை மட்டும் கன்சிடர் பண்ணுவாரா? இப்போ வந்து என்ன சொல்றாரு, திவ்யா தூக்கத்தை முழிச்சதெல்லாம் பெருசா பேசுறா, அதெல்லாம் நாங்கள் வந்து பெருசா, ஏன் பிரச்சனை ஐயா உன் பொண்டாட்டிக்கு நீ சொம்படியா, அதுக்கு நீ இப்படி அடிக்காதயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சாண்ட்ரா நான் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்ல வரல, சாண்ட்ரா அவங்களோட எஃபர்ட் அங்கே போட்டாங்க இல்லைன்னு நான் சொல்ல, அதாவது எஃபர்ட் மீன்ஸ் நான் வேற மற்றபடி டாஸ்க்கெல்லாம் எதுவும் சொல்ல வரல. அவங்க எஃபர்ட் போட்ட ஒரே இடம் தூங்குனதுலேருந்து எந்த நைட்டு வந்து தூங்காமல் இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஏதாவது அந்த ஸ்லாங் வந்து மாதிரி அந்த அந்த எமி ஜாக்சன் ஸ்லாங்கில் வந்து ஒரு மாதிரி ஆங்கிலோ இண்டியன் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க ஓரளவுக்கு வந்து கேரக்டர் மெயின்டைன் பண்ணாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி டாஸ்க்லையும் சரி, அது மாதிரி வீட்டு வேலையிலையும் பெருசாக அவங்க அந்த அளவுக்கு வந்து எதுவும் பண்ண மாதிரி தெரியல, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பிரச்சனை என்ன சொல், தூங்குறதுலாம் பெரிய விஷயமா இங்கே வந்து பேசுறா திவ்யா அப்படின்ற மாதிரி Prajean சொல்றா. அப்படி அதே தானே உங்க பொண்டாட்டி வந்து தூங்குறது தூங்கு முழிச்சிட்டு இருந்தாங்க, அதனால நாங்கள் வந்து அஹ், சாண்ட்ராவை சொல்றோம் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் நீங்க எல்லாமே அதை தானே சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா தெரிஞ்சுது, இப்போ பெரிய விஷயமா தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இங்க திவ்யா ஒஸ்ட் பர்ஃபார்மரா வந்தது பிரச்சனை இல்லை. ஆனா இங்க என்ன மேட்டர்னா இவனுங்களாம் ஒரு நியாயம் சொல்றானுங்க பாருங்க. இந்த Viyana, ரம்யா, இந்த Prajean, Sandra உட்காந்து காலையில உட்காந்து நியாயம் பேசுறானுங்க. அதை பார்க்கும் போது இரிட்டேட் ஆகுது. சாட்டர்டேல இந்த லைவ் டாபிக் எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா அவனுங்க பேசுறதை பார்க்கும்போது செம காண்டாகுதுங்க. விஜய் சேதுபதி சார் திருப்பி திருப்பி சொல்றேன், தயவு செஞ்சு இந்த வியானாவை கூப்பிட்டு ரெண்டு கொட்டு வைங்க, ரொம்ப பேசுது அந்த பொண்ணு. அப்படியே பர்ஃபார்மன்ஸை பண்ணி கிழிச்சிட்டா கூட இதெல்லாம் பேசுறாங்க. ஒண்ணுமே பண்ணாம ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நான் சூப்பர் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் டிசர்விங்கே இல்லை, நாங்கெல்லாம் எப்படி ஜெயிலுக்குள்ள இருக்கலாம், ஏன் அப்ப நாங்க ஒழுங்கா பண்ணலன்னு அவங்க சொல்ல வராங்களா, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. சாட்டர்டேல ஆடியன்ஸ் கிட்ட மைக்கை கொடுத்துருங்க பேசாம. ஏன்னா நீங்க கேட்கலாம் கூட என்ன பண்ணுங்க, ஆடியன்ஸ் கிட்ட மைக்கை கொடுத்தீங்கன்னா என்னம்மா வியானாவை பத்தி பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு கொஞ்சம் ப- பதில் சொல்ல சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வண்ட வண்டியாக கேட்டு விட்ருவாங்க. ஏன்னா நீங்கள் கேட்கலாம் கூட அவங்களாவது அட்லீஸ்ட் கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ரொம்ப பேசுதுங்க அந்த பொண்ணு. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஒன்று சொல்லவா, திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா the best பர்ஃபார்மரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, ஓகேங்களா? ஆனால் அவங்க டாஸ்க்கு அதாவது வீட்டு அந்த கடைசியாக ஜெயிலுக்குள்ள இருந்தாங்களே அதுக்கு வந்து டிசர்விங் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Viyana, ரம்யா இவங்களாம் டிசர்விங், எஃப்ஜே இவங்களாம் டிசர்விங்கானாலே, ஆனால் இவனுங்க வெளியே போயிட்டு நாங்கள் அப்படி இப்படின்னு பேசுறானுங்களே, அதை தான் ஏற்றுக்க முடியல. இதுதான் என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.